vaniyambadi அருகே மலை கிராமத்தைச் சேர்ந்த மூன்று குடும்பங்களை திமுக ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டோர் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த கிரிசமுத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்ட நெக்னாமாலை கிராமத்தில் நூற்று எழுபதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கே திமுகவைச் சேர்ந்த பரிமளா முருகன் ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்து வருகிறார். இவரோடு கிராம நிர்வாகிகளாக செயல்படும் காசி, வேலுமணி, முருகேசன் உள்ளிட்டோரும் கோயில் பணத்தை கையாடல் செய்ததாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து கேட்ட முன்னாள் நிர்வாகி மார்கபந்து என்பவரின் குடும்பம் உள்பட மூன்று குடும்பங்களை ஊரை விட்டே ஒதுக்கி வைத்துள்ளதாகவும் திருவிழா உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்க அனுமதி மறுத்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இவர்களோடு தொடர்புடைய வைத்துக் கொண்டுள்ள மிரட்டுவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க. அப்படி தவறு கேட்டோம்னா வாழை மரத்தால வெட்டி தள்ளுறாங்க. நாங்கள் ஒரே ஒரே குடும்பத்துக்குள்ள இருக்கிறோங்க. அதனால நாங்கள் என்ன பண்ண முடியல. அப்படி தவறு எதுனா கேட்டோம்னா நாங்கள் ஊரே ஒரு கையாக்கணும், நீங்கள் ஊரில் இருக்கக்கூடாது, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோங்க, நீங்கள் தனியாகவே இருங்க, உங்க கூட யாரும் பேசக்கூடாது. அப்படி மீறி பேசுகிறவங்களுக்கு அபராதம் போடுறாங்க.